தமிழ்நாட்டை தலக்குனிய விட மாட்டோம்னு வியாக்கியானம் பேசிக்கிட்டு தெரிஞ்சவங்க எங்க? காளியாங்குட்டிங்க கையில வரைக்கும் கஞ்சா போறத வேடிக்கை பார்த்துட்டு வீதிக்கு வீதி டாஸ்மாக் சாராய கடையை திறந்து வச்சுட்டு அந்த வருமானத்துல தான் அரசாங்கமே நடக்குதுன்னு வெக்கங்கட்டத்தனமா பேசிக்கிட்டு தெரிஞ்சுங்களே. இன்னைக்கு ஒரு வடமாநிலத்து இளைஞரை கஞ்சா போதையில, இந்த சாராய போதையில நாலு பதினொன்று வயது பசங்க கண்டந்துண்டமா வெட்டுறான், ரத்தம் தெரிக்குது, பாக்குற நமக்கு ஈர கொலையெல்லாம் நடுங்குது. எப்படா மனிதாபிமானமே இல்லாம இப்படி வெட்டுனீங்க? அவன் கெஞ்சறது உங்க காதுல விழலையா? அவன் அழுக உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அவன் பதட்டம் உங்களுக்கு புரியலையா? அவனும் சக மனுஷன் தானே உங்களுக்கு தெரியலையான்னு கேட்கலாம். அவங்க மனுஷனா இல்லையே, கஞ்சா போதை தலைக்கு ஏறி மிருகமா மாறிட்டாங்களே அந்த பசங்க. எப்படி இருக்க வேண்டிய தமிழ்நாடு இப்படி குட்டிச்சேரா போய் கிடக்குதேன்னு நமக்கு பதறுது, நமக்கு பதறுது. என்ன சொல்ல போறாங்க இவங்க? யார் மேல பழியத்துக்கு போட போறாங்க? எல்லாத்துக்குமே யார் மேலையாவது பழியத்துக்கு போடுறது தயாரா ஒருத்தவங்களை வச்சிருப்பாங்களே, இன்னைக்கு தயார்படுத்திருப்பாங்க. எந்த இந்த பிரச்சனையை எப்படி திசை திருப்பலாம், இல்ல யார் மேல பழிய போடலாம், இல்ல வேற யாரையாவது கைது பண்ணி சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரியான பதிவுகளை வராம தடுக்கலாம், அப்படியான திட்டத்தை பார்ப்பாங்களே தவிர அதை தாண்டி ஒருபோதும் இதை தடுக்கிறதுக்கான எல் முனையளவு கூட இவங்க முயற்சி பண்ணல, இவங்க முயற்சி பண்ணல. கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணுக்கு பாலியல் கொடுமை நடந்துச்சு. நம்ம எல்லாம் பதட்டப்பட்டு போனோம், பெண்களுக்கு இன்னும் பாதுகாப்புக்கு இல்லையே அப்படின்னு அச்சப்பட்டு போனோம். ஆனா அதுக்குள்ளார அண்டாம் கொடுத்தோம் குண்டாம் கொடுத்தோன்ற தைரியத்துல அதே கோயம்புத்தூர்ல போய் நம்ம கனிமொழி அக்கா இங்கதான் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு சொன்னவங்க தானே. நாளைக்கே கூட ஒரு அமைச்சரோ வேற யாராவது திமுக பிரமுகரோ சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுல கஞ்சாவே இல்ல, தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயமே இல்ல, தமிழ்நாட்டுல சாராயத்தினால இந்த டாஸ்மாக் சாராயத்தினால எந்த அசம்பாவிதமும் நடக்கலன்னு கூட சொல்லுவாங்க. கண்ணுக்குட்டி கர்நாடகால இருந்தாலும் சொல்லுவாங்க, சாதிக் சத்தீஸ்கர்காரன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாத்தையும் அண்டாம் கொடுத்து குண்டாம் கொடுத்து காசை கொடுத்து மறைச்சிடலாம், தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு மறதி இருக்குன்ற ஒரு தைரியம் இருக்குல்ல அவங்களுக்கு. இதுக்கு வேற வருவாங்க வடமாநிலத்தவர், அவனும் மனுஷன் தானடா, வடமாநிலத்தவர் மனுஷன் தான்டா, இந்த தமிழ்நாட்டை நம்பிதானடா பழைக்க வந்தான், இந்த தமிழ்நாட்டை நம்பிதானடா பழைக்க வந்தான். உங்களுக்கு அவருடைய தமிழ் பற்று ஏண்டா? இதே ஈழத்தமிழர்களுக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கும்பகோணம்னு அத்தனை கல்லூரிகளுக்கும் போய் சென்று வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்திற்காக பிரச்சாரம் செய்தவங்க தான் நாங்க. எங்களை தாண்டி தமிழ் உணர்வு வேற யாருக்கும் கிடையாது, எங்களை தாண்டி தமிழ் உணர்வு வேற யாருக்கும் கிடையாது. அதே போல எங்களை தாண்டி மனிதாபிமானமும் வேற யாருக்கும் கிடையாது. அவன் தான் தமிழன், அவன் தான் பாட்டாளி.
நீங்க வட மாநிலத்தோடு திசை திருப்ப பாப்பீங்க, தாக்கப்பட்டவர் யாருன்னு சமுதாயத்தை தேடி பார்ப்பீங்க, சட்ட பாதுகாப்பு கொடுக்கலாமான்னு பார்ப்பீங்க. அதை பார்க்காதீங்க, அதை பார்க்காதீங்க. மனுஷ தன்மையோட இதை அணுகுங்க. மனுஷன் இதே அந்த வட அவன் வெட்டினா வடமாநிலத்தோட வெட்டல, கஞ்சா போது தலைக்கேறிடுச்சு. அங்க வேற யாராவது திமுக காரனா இருந்தாலும் வெட்டி இருந்திருப்பான். அவன் அந்த மாநில தான் இருந்திருக்கிறான். அந்த பசங்க கஞ்சா போது தலைக்கேறிடுச்சுன்னா மிருகமா மாறிட்டான். பதினேழு பதினாறு வயசு பசங்க, அவனுக்கு ஒண்ணும் புரியல, அவன் பாஷை புரியல, அவன் யாருன்னு புரியல, அவன் வடமாநிலத்தவன் எதுவுமே தெரியல. எதற்க இருக்கிறது யாரா இருந்தாலும் வெட்டிருப்பான் போல இருக்கு. பெத்த அப்பனா இருந்தாலும் வெட்டிருப்பான் போல இருக்கு. அப்ப சகஜமா இந்த வீதியில நம்ம எப்படி நடக்கிறது? போனா கோயம்புத்தூர்ல அந்த பெண் மேல பழிய போட்டுக்கிட்டு அந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்துக்கு போனுச்சு? அந்த பொண்ணு எந்த நேரத்துக்கு வேணாலும் எப்ப வேணாலும் போவாங்க. அந்த சுதந்திரம் கூட இல்லைன்னா இங்க என்ன ஆட்சி நடக்குது? என்ன ஆட்சி நடக்குது? வடமாநிலத்தவர் தானே கேள்வி கேட்கிற எந்த பரதேசி போயிலும் தமிழர்களுக்கு தனியார் துறையிலும் வேலை வாய்ப்புக்கான இடஒதுக்கீடு வேணும், தனியார் துறையிலும் தமிழர்களுக்கான எழுபத்தி ஐந்து விழுக்காடு நிரப்புங்க அப்படி என்கின்ற கோரிக்கை வைக்கல கர்நாடகால வைக்கிறான். அதை அவனும் கோரிக்கை வைக்க மாட்டான். ஆனா இப்ப வந்துருவான். நேத்தி நக்கீரன்ற ஒரு காணொலி, நக்கீரன்ல ஒரு காணொலி போடுறான். ரயில்வே காவல்துறையினர் இதை தீவிரமாக கண்காணிக்கல, அவர்களுடைய அராஜ அலட்சியம் அப்படின்னு. ஏண்டா அசிங்கமா இல்லையா? அசிங்கமா இல்லையா? ரைட் ரைட் ட்ரெயினுக்குள்ளார கத்தியை சுத்திக்கிட்டு ரீல்ஸ் போடுறான். அப்படி அவனை வளர்த்தெடுத்தது யாரு? இந்த கஞ்சாவை இந்த இடத்துல கிடைக்கிறது யாரு? கிடைக்க வச்சது யாரு? இங்க வீதிக்கு வீதி டாஸ்மாக் சாராய கொடையை திறந்தது யாரு? அவன் வெட்டினது எங்க வெட்டினா? எப்படா கொஞ்சம் கூட நக்கி பழப்பீங்களாடா? அந்த மீசை எதுக்கடா வளர்த்து வச்சிருக்கிறீங்க? மீசை என்ன ஏதாவது வாங்குங்க, காசை வாங்கி பொழைச்சிட்டு போங்க, அது தப்பு கிடையாது. நீங்க தான் விற்கணும்னு நினைச்சுக்கிட்டீங்க. பத்திரிகை துறை நான்காவது தூணா இருக்கணும், இங்க நாராசமா இருக்குது ஒரு சில பத்திரிகையாளர்கள். ஆனா மனசாட்சி கூட இல்லாம இருப்பீங்க, மனிதாபிமானம் கூட இல்லாம இருப்பீங்க, மனுஷத்தன்மை கூட இல்லாம இருப்பீங்க, மனுஷத்தன்மை கூட இல்லாம இருப்பீங்க. இதுவே வேற யாராவது ஆட்சியார் இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? இதற்கு பொறுப்பேற்று அவர் பதவி விலகி இருக்க வேண்டும். யாரு இப்படியான பிரச்சனை பண்ணல, அந்த வடமாநிலத்தவன் எச்சு துப்பி இருந்தா கூட, ஆகா வடமாநிலத்தை சேர்ந்தவன் இங்க எச்சு துப்பிட்டான், இதற்கு பொறுப்பேற்று எடப்பாடி பழனிசாமி பதவி விலகணும் அப்படின்னு போன வாட்டி இருக்கும். நாங்க இந்த வாட்டி பதவி விலகலாம் சொல்ல போறது கிடையாது. இன்னும் மூணு மாசம் தான் அவங்க ஆட்சியா இருக்க போகுது. குறைஞ்சபட்சம் இந்த மூணு மாசத்துலயாவது மனசாட்சியோட நடந்துக்குங்க. குறைஞ்சபட்சம் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலாவது இந்த மதுவிலக்கு அமல்படுத்துங்க, மதுவுக்கு எதிரான நடவடிக்கை எடுங்க. இந்த மூணு மாசத்துலயாவது கண்ணை மூடிக்கிட்டு இல்லாம கஞ்சாவை கட்டுப்படுத்துற வேலையை பாருங்க. எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துக்கு நாளைய சமுதாயம் என்னவாகுமோ என்கின்ற அச்சம் எல்லாருக்குள்ளாரையும் பிறந்திருக்கு. இப்படி போற வர எப்ப எந்த பிள்ளைங்க கையில சிக்கிக்கிட்டு பிணமாயிடுவோமோ என்கின்ற பயம் ஒருத்த ஒருத்தவங்க கையில மனசுல இருந்துகிட்டு இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், தயவுதாச்சனை இல்லாம இப்படியான குற்றங்களை எல்லாம் தடுக்கிறதுக்கான வேலையை பாருங்க.